இங்க இந்த பையன் அவனோட வைஃப் எப்ப இறந்து போவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கான். ஆக்சுவலா என்ன இருக்கும்னா, இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி வேலைக்கு போகாம வீட்டிலேயே இருந்து சாப்பிட்டு செட்டில் ஆகுறது தான் அவனோட பிளானா இருந்துச்சு. சோ அதுக்காகவே பணக்கார ரெசார்ட்ல வேலை பார்த்தா அங்க வர பணக்கார பொண்ணை கரெக்ட் பண்ணலாம்னு பாக்குறா. அப்போ ஒரு நாள் அந்த ரெசார்ட்ல ஒரு வயசான லேடி இருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்கு பணக்காரங்க மாதிரி தெரிஞ்சதுனால இந்த பையன் வயசானாலும் பரவாயில்லன்னு அந்த லேடிய மயக்க பாக்குறான். அந்த லேடியும் இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவன் நினைச்ச மாதிரியே அவனுக்கு லைஃபும் அமைஞ்சிருச்சு. எப்படின்னா அவன் குளிக்கும் போது கூட அவன் போன் பாக்குறதுக்காக ஒரு ஆள் அவன் போனை பிடிச்சிட்டே இருக்கிற மாதிரி அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அவன் பாடிய ஃபிட்டா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டதால அந்த லேடி அவனுக்கு டெய்லி எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளையும் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இது போக அந்த பையன் நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்கேட்டிங் போர்டு வாங்கி கொடுத்து அதுலதான் போக சொல்லிருக்காங்க. அந்த ஸ்கேட்டிங் போர்டும் அவரோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி எல்லா கலர்லயும் அந்த லேடி வாங்கி கொடுத்திருக்காங்க. சோ இதுக்காகவே அந்த வயசான லேடி இறந்து போயிட்டாங்களான்னு டெய்லி மார்னிங் எந்திரிச்சு செக் பண்ணிட்டு இருக்கான். பார்த்தா அந்த லேடி இந்த பையன் கிட்ட நான் உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு இந்த பையனை கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு பையனை புதுசா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு இருந்தா அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிருங்க.